புதுமை இப்படி வாங்க
ரொம்ப
நல்லா தூக்குவாங்களா ஐயா?
வாங்க, நான் தூக்குறேம்மா. ம் தல்காணி.
இருங்க இருங்க இருங்க.
ம் ம் இப்படி எத்துறங்க. இதை அப்படி அப்படி வச்சுங்க. நானே அம்மா உட்காருங்க, உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
நல்லா உட்காருங்க.
எப்படி இருக்குது?
அருமையாக
சும்மா சொல்றியா விளையாட்டுக்கல?
இல்லை சார், அது நல்லா
ஆ நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குதா?
இருக்கு.
ஆ சரி, வேற என்ன வேணும் தேவைப்படுது உங்களுக்கு?
அம்மா என்ன கேட்குறாங்களோ அதை வந்து
அம்மா கேட்பாங்க என்கிட்ட, ஆயிரம் கேட்பாங்க கேட்பாங்க, நானும் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
அம்மா அம்மா சாப்பாடு போடுறாங்க. மழையில கூட நாங்கள் எங்கேயும் போகல.
அம்மா சாப்பாடு நல்லா போடுவாங்க, செய்வாங்க. அம்மா சாப்பாடு நான் சாப்பிட்டு இருக்கிறேன். நானு நான் எங்கேயுமே சாப்பிட மாட்டேன். இங்க உக்காந்து நான் எப்பவுமே நான் சாப்பிடுவேன். நானு சந்தோஷப்படுறீங்களா நீங்க?
ஆ, சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி.
சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறீங்க அடைகிறீங்க. ஓகே. ஆ.